அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். மயான காளியே போற்றி, மயான காளியே போற்றி, மயான காளியே போற்றி, ஐங்கிலோம் அகோரகாளியே போற்றி. இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற மயான காளியும் பல பிரபஞ்சத்தினுடைய முன்னோடி தெய்வங்களும் நல்லதொரு வாழ்வினை உங்களுக்கு தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமையனுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரியை திணறடிக்கும் முட்டை manthreegam. எப்படி எதிரியை திணறடிக்கும் முட்டை manthreegam? எதிரி வந்து சம்மிச்சு போவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான manthreegam கலந்த தாந்திரிக முறை. தவறாக பண்ணாதீங்க. ஒரு எதிரினால நிறைய அவமானம், அசிங்கம், பொருளாதார விரயம், தன்னை பற்றி கெட்ட பேர்களை வெளியில் சொல்கிறது, அவப்பேர்களை வெளியில் சொல்கிறது, நமக்கு பில்லி சூனிய ஏவல் செய்வனை வைக்கிறது, தொழிலை முடக்கிறது, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணி விடுறது, நம்மளை பார்த்து டெய்லி கண்ணு வைக்கிறது, ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு எதிரினுடைய தொந்தரவு நமக்கு அதிகமாக அழுத்தம் இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் கையாளலாம். சனிக்கிழமை காலை நேரம் அஞ்சு முட்டை, வெள்ளை கலரில் இருக்கிற முட்டையாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, அஞ்சு முட்டையும் வாங்கி கருப்பு கலர் மார்க்கரால் அந்த முட்டையில் படம் வரைங்க. எதிரியோட பேரை அதில் எழுதுங்க. ஒரு படம் வரைஞ்சிக்கங்க. ஒரு ரவுண்டு ஒன்று போட்டு மேலே ஒரு கோடு போட்டு கை கால் வச்சு ஒரு படம் ஒன்று வரைஞ்சிக்கிட்டு எதிரியோட பேரை அந்த முட்டைகளை எழுதுங்க. அஞ்சு முட்டை, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தை மையப்படுத்தி பிரபஞ்சத்தையே அந்த எதிரியை நம்ம கட்டுப்படுத்துறது. அந்த அஞ்சு முட்டையையும் ஒரு வாழலையில் அந்த அஞ்சு முட்டையை வச்சு வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் வேறு, வேப்ப இலை, வேப்ப மரத்தினுடைய பூவு, வேப்ப எண்ணெய், இதுதான் நெய்வேத்தியம், பாவக்காய், இந்த மாதிரி கசப்பான பொருள்களை அங்கே அதிகமாக வச்சு தெரிஞ்சால் மந்திரங்கள் ஜெபிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேரையோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய பேரையோ அந்த இடத்துல நாமமாக ஜெபிங்க. இந்த மாதிரி இந்த எதிரினுடைய தொந்தரவு எனக்கு தாங்க முடியலை, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு அந்த எதிரினுடைய தொந்தரவுகள் இருக்கக்கூடாது, அந்த எதிரி சம்மிச்சு போகணும்னு நீங்கள் ஜெபிச்சு இந்த அஞ்சு முட்டையை சாயந்தர நேரம், காலையில் நம்ம பண்ணிட்டோம், சாயந்தரம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாழை இலை, அந்த வேப்பம் புண்ணாக்கு, அந்த வேப்ப எண்ணெய், பாவக்காய், பூவு, இலை எல்லாத்துக்கும் சேகாரம் பண்ணி ஒரு சின்ன கருப்பு துணிகளை மூட்டையாக கட்டி நேராக மயானம் எடுத்துகிட்டு போங்க. இப்போ பெரும்பாலும் காணொலியை பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மயானத்தை சொல்லிடுறீங்க சாமி, ஆனால் எல்லா மயானமும் பூட்டி இருக்குது. ரெண்டாவது மின் தகன மேடை வந்துருச்சு. எப்படி மின் தகன மேடை வந்துருச்சு, அங்கே வந்து உங்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மின் தகன மேடையிலையுமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எரியூட்டப்பட்ட சாம்பல்கள் அப்படியே முட்டு மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் இது வந்து நீங்கள் நாலு தூணு மேலே கூரை கொட்டாவை போட்டிருக்கோம், அந்த விறகுல வச்சு ஆளுங்களை எரிக்கிற இடத்துல பண்ணுறது தான் விசேஷம். சாயந்தர நேரம் போய் அந்த ஆளுங்களை வச்சு எரிக்கிற இடத்துல ஒரு ஆழமாக குழி நோண்டி, ஆழம்னா ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு அடிக்கு ஆழமாக குழி நோண்டிக்கங்க. நோண்டிட்டு இந்த மூட்டையை அதில் உள்ளே வைங்க. வச்சு மண்ணை போட்டு மூடுறதுக்கு முன்னாடி அந்த எரியூட்டப்பட்ட சாம்பலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளை கலரில் எலும்புகள் பூத்து போயிருக்கும். கையெலும்பு, காலெலும்பு, நெஞ்செலும்பு, மண்டை, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் ஒரு அஞ்சாறு எலும்பு பொறுக்கி அந்த மூட்டை மேலே வச்சு கொஞ்சம் போல் அந்த சுடுகாட்டு சாம்பலையும் அதில் போட்டு மூடி விட்டுட்டு மேலே ஒரு சேவலை அறுத்து விடலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு மூடியெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம் இல்லையா, மேலே அந்த இடத்துல ஒரு சேவலை அறுத்து விட்டு அங்கே இருக்கிற துஷ்மரண ஆத்மாவை ஏவல் ஏவி விடுறது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பேய் பிசாசுகள், துஷ்மரணம், அதாவது விபத்தில் இறந்து போன ஆத்மாக்கள் வந்து அங்கே இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு ஓ இப்படியா அப்படின்னு சொல்லி உங்களுடைய எதிரியை சம்மிச்சு போக வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் கொஞ்சம் உக்கிரமும் நம்ம பண்ணினோம்னா கை கால் வராமல் போகலாம், விபத்துக்கள் நடக்கலாம், கண்டங்களை சந்திக்கலாம், நிறைய கெடுதலான விஷயங்கள் உங்கள் எதிரிக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. முறைப்படி மந்திரங்கள் ஜபம் பண்ணி, அதாவது ஒரு பத்தாயிரத்து பத்தாயிரத்தி எட்டு தடவை, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை நம்ம அதிகமான மந்திர பிரகாடனம் அழுத்தங்கள் கொடுக்கும் பொழுது அது தாக்கத்தை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தெரியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணினாலே உங்கள் எதிரி கட்டுக்குள்ளே வர நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு பிறகு உங்களை பற்றி வெளியில் போய் தப்பாக பேசுகிறதோ, இல்லை உங்களை பற்றி அபதூராக சொல்கிறதோ, இல்லை உங்களுக்கு பில்லி சூனிய ஏவல் செய்வனை வைக்கிறதோ, உங்கள் குடும்பத்தை வீணடிக்கணும்னு நினைக்கிறதோ, இது உங்கள் எதிரியால் பண்ண முடியாது. ஆனால் ஒரு கால் நீங்கள் பண்ணப்பட்ட ஏவலை அவங்க தெரிஞ்சால் எங்கேயாவது போய் திருப்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவ்வளவா தெரியாது. அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், என்னடா நல்லா இருந்த நமக்கு இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பிரச்சனைகளை சந்திக்கிறோம், தொடர்ந்து இந்த மாதிரி நமக்கு நடக்குது, நமக்கு யாராவது பில்லி சூனிய ஏவல் செஞ்சுருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு நல்லா அதர்வனம் தெரிஞ்சவங்களை போய் சந்தித்தா சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பேர்களை மயானத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அவ்வளவா சொல்லிட முடியாது, இருந்தும் பார்த்துக்கலாம். சரியா? எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.